கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாயனூர் ஊராட்சி ரங்கநாதபுரம் ஊராட்சி பாலராஜபுரம் ஊராட்சியில் 24.50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய திட்டப்பணிகளை எம்எல்ஏ சிவகாம சுந்தரி துவக்கி வைத்தார். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி மாயனூர் ஊராட்சியில் உள்ள கிழிஞ்சநத்தம் பகுதியில் புதிய நாடக மேடை 8.75 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சியில் இன்று கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ரங்கநாதபுரம் ஊராட்சி ரங்கநாதபுரத்தில் புதிய பல்நோக்கு மைய கட்டிடம் 7 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா மற்றும் பாலராஜபுரம் ஊராட்சி காமராஜர் பண்ணை ஆதிமாரியம்மன் கோவில் பகுதியில் புதிய நாடக மேடை 8.75 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அடிக்கல் நாட்டி புதிய சட்டப்பணிகளை கிருஷ்ணராயபுரம் எம்எல்ஏ சிவகாமசுந்தரி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் கட்டளை ரவி ராஜா, கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றிய தலைவர் சுமித்ரா தேவி, ரங்கநாதபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் சசிகுமார் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், கிருஷ்ணராயபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஹலோ.
தலைவர்
போதும்.
அவ்வளோதான், அப்படியே கொடுத்துருங்க.
அப்படி கடைசி வச்சிருவோம்.